தூய அந்தோணி மரிய சக்கரியா. இன்று நாம் நினைவு கூறும் அந்தோணி மரிய சக்கரியா 1502ஆம் ஆண்டு இத்தாலியில் உள்ள ரெமோனா என்னும் இடத்தில் பிறந்தார். இவர் பிறந்த சில ஆண்டுகளிலே இவருடைய தந்தை இறந்து போனார். எனவே இவர் தாயின் பராமரிப்பிலே வளர்ந்து வந்தார். இவர் தன்னுடைய தொடக்க கல்வி தனது சொந்த ஊரிலே கற்று முடித்த பின்பு மேற்படிப்பு படிக்க, அதாவது மருத்துவ படிப்பு படிக்க பதுவா நகருக்கு சென்றார். அங்கு இவர் மருத்துவ படிப்பை படித்து முடித்த பின் அங்கிருந்து ஏழை எளிய மக்களுக்கு மருத்துவ சேவை செய்து வந்தார். இந்த சமயத்தில் தான் இவர் இறைவனுடைய அழைப்பை உணர்ந்தார். எனவே இவர் எல்லாவற்றையும் உதறி தள்ளிவிட்டு குருமடத்தில் சேர்ந்து குருத்துவ படிப்பு படித்து தனது 26வது வயதில் குருவாக அருள் பொழிவு செய்யப்பட்டார். குருவாக மாறிய பின்பு முன்பு செய்து வந்த சேவையை தொடர்ந்து செய்து வந்தார். அதோடு கூட ஆன்மீக பணியும் செய்து வந்தார். ஒரு சில ஆண்டுகள் அங்கு பணியாற்றிவிட்டு மிலன் நகருக்கு சென்று பணியாற்ற தொடங்கினார். அந்த காலகட்டத்தில் தான் மார்ட்டின் லூதர் கிங் திருச்சபையில் பிரிவினையையும் குளறுபடிகளையும் ஏற்படுத்தி கொண்டிருந்தார். இதை கண்ணுற்ற அந்தோணி தன்னுடைய வல்லமை மிக்க போதனையால் இறை மக்களை நம்பிக்கையில் வலுப்படுத்தினார். மேலும் துறவற சபையை ஏற்படுத்துவதன் தேவையை உணர்ந்தார். அதன் பேரில் தனக்கு நன்கு அறிமுகமான 5 அருட்தந்தையர்களின் உதவியுடன் இரு பாலாருக்கும் தனித்தனி துறவற சபையை ஏற்படுத்தினார். இதன் மூலம் மக்களுடைய விசுவாசத்தை கட்டி எழுப்பினார். இவர் மக்கள் தங்களுடைய தீச்செயல்களிலிருந்தும் தீய வாழ்க்கையிலிருந்தும் மனமாற்றம் பெற வேண்டும் என்று அதிகமாக விரும்பினார். அதனால் இவர் தன்னுடைய கையில் சிலுவையை ஏந்தி கொண்டு மக்கள் அதிகமாக இருக்கும் பகுதியில் நின்று கொண்டு, ஆண்டவர் இயேசு நமக்காக பாடுபட்டு இறந்தார், ஆகவே நாம் ஒவ்வொருவரும் மனம் திரும்பி நடக்க வேண்டும் என்று போதித்தார்.
இவருடைய போதனை கேட்ட நிறைய பேர் மனமாற்றம் அடைந்தார்கள். இவர் நற்கருணை ஆண்டவரிடத்திலும் அளவு கடந்த பக்தி கொண்டிருந்தார். 40 மணி நேர தொடர் நற்கருணை ஆராதனையும் இவர் அறிமுகப்படுத்தினார். மேலும் ஆண்டவர் இயேசு பாடுபட்டு இறந்ததை நினைவு கூர்கின்ற வகையில் பிற்பகல் 3 மணிக்கு ஆலய மணியை அடிக்கின்ற வழக்கத்தினை கொண்டு வந்தார். இப்படி ஏழைகளின் பங்காளியாய் திருச்சபையினுடைய காவலனாய் பணியாற்றிய அந்தோணி மரிய சக்கரியா திடீரென்று நோய்வாய்ப்பட்டு தன்னுடைய 37வது வயதில், அதாவது 1539ஆம் ஆண்டு இறையடி சேர்ந்தார். இவருக்கு 1897ஆம் ஆண்டு புனிதர் பட்டம் கொடுக்கப்பட்டது. இவர் மக்களை மனமாற்றத்திற்கு இட்டு சென்றார் என்றால் ஓர் இறைவாக்கினரை போன்று மிக சிறப்பான முறையில் பணிகளை செய்தார் என்று தான் சொல்ல வேண்டும். ஆகவே தூய அந்தோணி மரிய சக்கரியாவை போன்று மக்களை மனமாற்றத்திற்கு இட்டு செல்வோம். இறைவனுக்கு உகந்த வழியில் நடப்போம். அதன் வழியாக இறைவனின் இறையாசியை நிறைவாய் பெறுவோம். தூய அந்தோணி மரிய சக்கரியா எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.